الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. الحمد لله. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் வாரம் ஒரு முறை திருக்குர்ஆனுடைய ஒரு சூறாவினுடைய விளக்கத்தை பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த வாரம் சூரா அல் அஸ்ர் என்ற ஒரு சூறாவை பார்க்க இருக்கின்றோம். இந்த சூறா இருக்கின்றது மிக மிக ஒரு சிறிய சூறா, மூன்று ஆயத்தை கொண்ட மூன்று வசனத்தை கொண்ட ஒரு சூறா. அது மாத்திரமில்லை, எல்லோரும் பொருளோடவே மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சூறா இது. எல்லாருக்கும் இதனுடைய சூறாவுடைய பொருளும் கூட தெரிந்திருக்கும். இந்த சூறாவுடைய பொருளை இன்ஷா அல்லாஹ் ஃபர்ஸ்ட் பார்த்துக்குவோம். வல் ஆஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதர்கள் எல்லாம் நஷ்டத்திலே இருக்கின்றார்கள். இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத், யாரெல்லாம் ஈமான் கொண்டு நல் அமல்களை செய்தார்களோ அவர்களை தவிர, வ தவாஸவ் பில் ஹக், இன்னும் சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டார்களே அவர்களை தவிர, வ தவாஸவ் பிஸ்ஸப்ர், இன்னும் பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டார்களே அவர்களை தவிர மற்ற எல்லா மனிதர்களும் நஷ்டத்திலே இருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த சூறாவினுடைய விளக்கத்தை எல்லாம் சொல்கின்றான். இந்த சூறாவில் ஆரம்பமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு செய்தி, இந்த சூறாவுடைய அந்த வார்த்தையை அல்லாஹ் எப்படி அமைத்திருக்கிறான் பாருங்க. ஒவ்வொரு வசனத்தையும் அல்லாஹ் ரா-, ராவை கொண்டு முடித்திருக்கின்றான். வல் அஸ்ர், ரால முடித்திருக்கின்றது. இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், அதுலயும் அல்லாஹ் ராவை கொண்டு முடித்திருக்கிறான். கடைசியா முடிக்கும் பொழுது வ தவாசவ் பிஸ்ஸப்ர், இல்ல அல்லாஹ் ராவை வைத்து முடித்திருக்கின்றான். முதல்ல பார்த்தோம்ல சூரா ஃபீல், அந்த ஃபீல பார்த்தா இல்ல லாமை வைத்து அல்லாஹ் முடித்திருக்கிறான். அதே போல இந்த சூறாவில ரா என்ற வார்த்தையை வைத்து அல்லாஹ் முடிவு செய்திருக்கின்றான்.
அப்போ அல்லாஹ்வோட அந்த வார்த்தை அந்த இலக்கியத்தோடு அல்லாஹ் தஆலா இந்த சூறாவை சொல்லி காட்டுகின்றான். அதே போல இந்த சூறாவுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், மனிதனுடைய வெற்றிக்கான பாதை எது, மனிதனுடைய தோல்விக்கான பாதை எது என்பதை அல்லாஹ் தஆலா தெளிவாக இந்த சூறாவில் எடுத்து சொல்கின்றான். அதனால்தான் இமாம் ஷாஃபி, மார்க்க மேதையான இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், குர்ஆனுடைய ஒட்டுமொத்த எல்லா சூறாக்களை விட இந்த ஒரே ஒரு சூறாவை மனிதன் சிந்தித்தான் என்று சொன்னால் அதுவே அந்த மனிதனுடைய நேர்வழிக்கு போதுமானதாக இருக்கின்றது என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுகின்றார். குர்ஆனுடைய ஒட்டுமொத்த எல்லா சூறாவையும் எல்லாம் விட்டுவிட்டு இந்த ஒரே ஒரு சூறா மட்டும் ஒரு மனிதன் ஆய்வு செய்து பார்த்தார், சிந்தித்து பார்த்தார் என்று சொன்னால் அவர் நேரான பாதை அடைந்து கொள்வதற்கு, சரியான பாதையில் அவர் செல்வதற்கு இந்த சூறாவுடைய கருத்துக்களே அது போதுமானது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவ்வளவு விஷயத்தை அல்லாஹ் இந்த சிறிய ஒரு சூறாவில் உள்ளடக்கி இருக்கின்றார். அதான் நபித்தோழர்ல ரெண்டு சஹாபி அவங்க எப்ப அவங்க சந்தித்துக் கொண்டாலும் இந்த சூறாவை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளாமல் ஓதி காட்டாமல் என்ன செய்ய மாட்டாங்களா, விடைபெற மாட்டார்கள். அப்ப அந்த அளவுக்கு ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு சூறாவாக சஹாபாக்கள் இந்த சூறாவை கருதினார் என்பதாக ஹதீஸில் பார்க்கின்றோம். ஆரம்பமாக அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. அந்த வல், அந்த வாவு இருக்கின்றதே, இந்த அரபியில் சொல்லுவாங்க கசப்புடைய வாவுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு வாவு இருக்கு, வார்த்தை இன்னொரு வார்த்தையோடு சேர்க்கிற வாவு. அரபியில வந்து அண்டுன்னு சொல்லுவோம்ல, இன்னொரு வார்த்தை சேர்த்து சொல்றதுக்கு அது மாதிரி அல்லாஹ் வந்து வாவு வைத்து சொல்லுவோம். ஒரு இன்னொரு வார்த்தை இன்னொரு வார்த்தையோடு ஜாயின் பண்றது. தமிழ் இன்னும் மேலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு வாவு இருக்கு. ஆனா இங்கே சொல்லக்கூடிய வாவு என்பது கசப்புடைய வாவு, சத்தியத்துக்காக சொல்லக்கூடிய வாவு. வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்பதாக சொல்வதற்காக வேண்டி இந்த வாவை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்தது அல்லாஹ் தஆலா காலத்தின் மீது சத்தியம் செய்கின்றான். பொதுவாக அல்லாஹ் ஒரு பொருளின் மீது எதன் மீது அல்லாஹ் சத்தியம் இடுகின்றானோ அது ஒரு பெரும் மதிப்புமிக்க ஒன்று, ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று என்பதை உணர்த்துவாக உணர்த்துவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா செய்யலாம். பெரும்பாலும் குர்ஆன்ல சத்தியங்கள்லாம் செய்கின்றான். வஷம்சி, சூரியன் மீது சத்தியமாக, வல்லுஹா, முற்பகல் மீது சத்தியமாக, வல் கமர், சந்திரன் மீது சத்தியமாக, வல்லை இரவு மீது சத்தியமாக, வன்னஹார், பகலின் மீது சத்தியமாக, இப்படி பல சத்தியங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே செய்து காட்டுகிறான். இதெல்லாம் எதை காட்டுது என்று சொன்னா, அல்லாஹ் வந்து எதன் மீது சத்தியம் இடுகின்றானோ அந்த பொருள், அந்த விஷயம் இருக்கின்றது, அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஏதோ அல்லாஹ் தஆலா சொல்ல வருகின்றான், ஏதோ ஒரு காலத்தை பற்றி ஒரு பெரிய விஷயத்தை, அதுக்கு அதுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு பெரிய விஷயத்தை அல்லாஹ் சொல்ல வருகின்றான் என்பதை விளங்குவதற்காக வேண்டி, மனிதனுக்கு உணர்த்துவதற்காக வேண்டி தான் அல்லாஹ் தஆலா இப்படி சத்தியமிட்டு பேசுகிறான் குர்ஆன்ல நிறைய இடத்துல. அந்த அடிப்படையில இந்த வல் அஸ்ர் சூறாவில அல்லாஹ் தஆலா காலத்திலே சத்தியம் பண்ணுகின்றான். பொதுவாக இந்த காலம் இருக்கின்றது அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. காலம் நேரம் வந்து பெரிய விலை மதிக்க முடியாத ஒன்று. ஆனா பெரும்பான்மையான மனிதர்கள் இருக்கின்றார்களே, இந்த காலத்தில் தான் நஷ்டமடைகிறார்கள். உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான எல்லா மனிதர்கள் எடுத்து பாருங்க, இந்த காலத்தின் மூலமாகத்தான் நஷ்டமடைகிறார்கள். ஒன்று. இரண்டாவது, அல்லாஹ் தஆலா அடுத்து வரக்கூடிய செய்தி என்ன சொல்றான்? இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதர்கள் எல்லாம் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள். அது எப்படி அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகிறான்னு சொன்னா, தஅக்கீதுடைய வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்துகின்றான். தஅக்கீதுன்னு சொன்னா அதாவது அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துவதற்கு, அதை ஒரு வலுப்படுத்துவதற்குள்ள வார்த்தையை பயன்படுத்தி மூன்று விதமாக அல்லாஹ் பயன்படுத்தலாம். ஒன்று, வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. இரண்டாவது, இன்னல், நிச்சயமாக மனிதன். அப்புறம் ஹுஸ் லஃபீ ஃபீ ஹுஸ்ர் அல்லாஹ் சொல்றேன், நஷ்டத்தில் இருக்கான்னு சொல்றேன். லஃபீ இந்த லாம சேர்த்து நான் சொல்றேன். அப்ப நஷ்டத்திலேயே இருக்கிறான். அப்ப இந்த மூன்று வார்த்தை இருக்கின்றது, அந்த அடுத்து வரக்கூடிய அந்த செய்தி இருக்கின்றது, அது வந்து வலுப்பெறுவதற்காக வேண்டி. உண்மையிலேயே மனித நஷ்டத்தில் தான் இருக்கிறான் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த மூன்று விதமா அல்லாஹ் தஆலா செய்யறான், அதை வலுப்படுத்துறான். ஒன்று, காலத்தின் சத்தியத்தை சரியான முறையில் அவன் கழிக்கவில்லை என்று சொன்னால் அவன் என்ன செய்ய பிறகு அதை நஷ்டப்படுத்திக்கிறான். ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு பிறகு நினைச்சு பார்க்கறான், நம்ம வாலிபத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமே, நம்ம வாலிபத்தை சரியான முறை கழிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வருஷம் வருத்தப்படுறோம். அப்போ எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த விதமான ஃபாய்தாவும் இல்லை. அப்போ அப்போ செஞ்சிச்சு. பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது எல்லா பருவத்தை விட, அதாவது சிறுபிராயம், வாலிப பருவம், வயோதிக பருவம், இதுல அல்லாஹ் தஆலாவுக்கு ரொம்ப பிடித்தமான பருவம், இஸ்லாம் ரொம்ப முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு பருவம் இருக்கிறது சொன்னால் அது வாலிப பருவம் மாத்திரம்தான். வாலிபத்துக்கு ஒரு தனிய முக்கியத்துவம் நம்ம இஸ்லாமிய மார்க்கம் தருகிறது. அதனால தான் நபி சொல்லி காட்டுறாங்க, ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லா. நாளை மறுமையில அதாவது சூரியன்னா பனைமரத்து அளவுக்கு வந்துடும். சூரியன் அப்படி நம்ம தலை திரும்பி பார்த்தா தலைக்கு மேல தெரியும், அவ்வளவு பக்கத்துல வந்துடும். நம்ம உலகத்தில் உள்ள அந்த எல்லா மனிதரும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அப்படி வேர்வையில அப்படியே மூழ்கி போவாங்க. வேர்வையில அப்படியே நனைவாங்க தொப்பரையா.
அந்த நேரத்துல அங்கும் இங்கும் ஓடுவார்கள். விசாரணை துரிதப்படுத்தினா நல்லா இருக்குமே, நம்முடைய கேள்வி சீக்கிரம் கேட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபிமார்கிட்ட ஓடுவாங்க. அப்போ அந்த வாலிபர் இருக்கின்றார்களே, அவங்க தங்களுடைய வாலிப பருவத்தை நல்ல முறையில இபாதத்துல, வணக்க வழிபாடுல, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயத்துல அவங்க ஈடுபட்டுட்டாங்கன்னு சொன்னா நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வுடைய அரிசி கீழே இருப்பாங்க. எங்க இருப்பாங்க? அல்லாஹ்வுடைய அந்த அரிசிக்கு கீழே இருப்பாங்க அந்த வாலிபர்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் நிறைந்த ஒரு வாலிபர்கள் என்பதை பார்க்க வேண்டும். அப்ப எப்போ அந்த பாக்கியம் கிடைக்கும்? தங்களுடைய வாலிப பருவத்தை வீணடிக்காமல் சரியான முறையில் அவர் கிடைத்தால்தான் அந்த அர்சுடைய கீழ் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்கும். ஆனா பெரும்பாலும் வாலிபர்கள் தன்னுடைய அந்த நேரத்தில் தான் என்ன செய்யறாங்க, ஒரு ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இப்படியே என்ன செய்யறாங்க, நேரத்தை கழித்து வீணாக்கி விடுகிறார். பிறகு வருத்தப்படுவது அப்படி நம்ம கண்கூடா பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொல்றாங்க, ரெண்டு நியமத்து இருக்கிறது மனுஷனுக்கு. அல்லாஹ் தஆலா ஒரு பெரும் மதிப்பு மிக்க ஒரு இரண்டு நியமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அதுல ஒண்ணு என்ன? உடல் ஆரோக்கியம், வசிஹத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. உடல் ஆரோக்கியம் ஒரு பெரிய ஒரு நியமத்தாக, ஒரு பெரிய பொக்கிஷமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வல் ஃபராக், ஓய்வு. அதான் அவர் கொடுக்கப்பட்ட அந்த ஆயுளுடைய காலம். இந்த ரெண்டையும் மனிதன் ஒரு பெரிய விஷயமாக கருதுவதே இல்லை. ஒரு பொடுபோக்குத்தனமாக, ஒரு ஏனோ தானோ என்பதாக இந்த ரெண்டு விஷயத்திலும் எல்லா மனிதர்களும் ஒரு கவனக்குறைவாக இருக்கின்றார்கள், ஒரு அசால்ட் அசால்ட்டாக இருக்கின்றார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த சிறுபிராயம், வாலிப பருவம், வயோதிக பருவம், இது இப்படி எல்லா பருவத்தையும் மனிதன் வேஸ்ட் பண்ணிவிட்டு, மிஸ் பண்ணிட்டு, கடைசியாக எப்போ அந்த சக்கராத்துடைய அந்த சப்தம், சக்கராத்துடைய ஒரு கரகரா சப்தம் கேட்கும். அந்த சப்தத்துக்கு முன்னால் வரைக்கும் அல்லாஹ் தஆலா மனிதன் செய்த தௌபாவை ஏற்றுக்கொள்வான். இந்த மௌத்த நேரத்துல அது பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தெரியும், ஒரு மாதிரி கரு கரு இழுக்கும் அவனுடைய தொண்டைக்குழியில. அந்த சப்தம் வருவதற்கு முன்னால் வரை அந்த மனிதன் செய்யக்கூடிய தௌபாவை, பாவ மன்னிப்பு அல்லாஹ் தஆலா ஏற்க தயாராக இருக்கின்றான். அந்த சப்தம் வந்த பிறகு மனிதன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செஞ்சான்னு சொன்னா அப்ப தெரியுமா, அந்த கரகரா சப்தத்துக்கு பிறகு அந்த மனிதனுடைய நிலை, அவனுக்கு எல்லா காட்சியும், நரகத்துடைய காட்சி எல்லாமே கண்ணு முன்னாடி கொண்டு வரப்படும். அதை பார்த்த பிறகு அவர் தௌபா செய்ய முற்படும் பொழுது அல்லாஹ் தஆலா அவருடைய தௌபா ஏற்றுக்கொள்வது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறார். அப்போ அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலங்கள், அந்த நேரத்தை என்ன செய்ய மனிதன் சரியாக பயன்படுத்திக் கொள் என்பதைத்தான் இந்த சூரா சொல்லி காட்டுகிறது. அது எப்படி காலத்தில் சத்தியம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போல மனிதன் எப்ப தெரியுமா இவருடைய ஒரு உணர்வா அந்த கடைசி நேரத்துல அந்த மௌத்து நெருங்கும் பொழுதுதான் அல்லாஹ் போய் கெஞ்சுவான், அல்லாஹ் கதறுவான், அல்லாஹ் எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடு, ஒரு இரண்டு நாள் அவகாசம் கொடு, ஒரு ஒரு சில துளி மணித்துளி அவகாசம் கொடு, நான் சரியான பாதையில இருந்துட்டு வந்துடுறேன், நேரான வழியை நான் வெற்றியின் பாதையை நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் அல்லாஹ்ட்ட புலம்புவான். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், நீ இப்படிதான் சொல்லுவ, ஆனா நீ மாறிடுவ. நீ பார்க்கிறோம், பல பேர்களை பார்க்கிறோம். அல்லாஹ் எவ்வளவு சந்தர்ப்பத்தை கொடுக்குறான். சில நோய்களை காட்டி, சில ஒரு சீரியஸான நிலைமையெல்லாம் காட்டி அல்லாஹ் பயம் கொடுத்தான் மனிதன் அந்த நேரத்துல அல்லாஹ் அல்லாஹ்னு கூப்பிட்டு நல்ல உடம்பு ஆரோக்கியம் ஆயிடுச்சுன்னா பள்ளி பக்கம் திரும்பி பார்க்கறது இல்லை, அல்லாஹ் நினைக்கிறது இல்லை. நீ உலகத்தை எத்தனை மனிதர் பார்க்கறான் அந்த மாதிரி. அப்ப அதான் என்ன சொல்றான், நீ என்னதான் அவகாசம் கொடுத்தாலும் நீ அப்படித்தான் இருப்ப. அல்லாஹ் அந்த நேரத்தை முடிவு செய்து விட்டான்னு சொன்னான், மௌத்துடைய அந்த காலம் வந்துருச்சுன்னு சொன்னா, தவணை வந்துருச்சுன்னு சொன்னா, லவ்லா அக்கரத்தனி இலா அஜலின், அந்த நேரம் முந்தவும் பிந்தவும் செய்யாது என்பதாக என்ன செய்வாங்க மனிதனுக்கு அல்லாஹ் சொல்லி விடுவான் என்பதாக குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த ஆயுளுடைய காலங்களை, அந்த நேரங்களை மனிதன் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ் தஆலா இதுதான் இந்த வசனத்தை எல்லாம் சொல்லியிருக்கான். மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த காலங்களை, அந்த ஆயுள் காலங்களை மனிதன் சரியா பயன்படுத்திக் கொள்ளணும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான், இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், எல்லா மனிதர்களும் நஷ்டத்திலே இருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுறான். அப்ப சிலர்களை தவிர சில கூட்டங்கள் இந்த நஷ்டத்திலே கிடையாது, சில மனிதர்கள் இந்த நஷ்டத்தில் இல்லை, அவர்கள் வெற்றி பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அது யார் யாரு? ஒன்று, இல்லல்லதீன ஆமனூ வ அமிலு ஸாலிஹாத், யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ, யாரெல்லாம் நல்ல அமல் புரிந்தார்களோ அவர்களை தவிர. நம்ம ஈமான் என்று சொன்னா நம்மள ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். ஈமான் என்ன சொன்னா சொல்லிட்டு ஈமான் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஈமான் என்று சொன்னால் மூன்று விஷயங்களை உள்ளடக்கியதுதான் ஈமான். ஒன்று, இஅ்திகாது பில் கல்பி, உள்ளத்தில் ஆழமாக அது வரணும், உள்ள வரை ஆழமாக அது பதியும் ஈமான் என்பது. இரண்டாவது, ஒரு நுத்துக்கும் பில் லிசான், அது நாவினாலே மொழியும், அந்த ஈமான நாவினாலே மொழியும், வார்த்தையினாலே இது வெளிப்படும் அந்த ஈமான் என்பது. மூன்றாவது, அமலும் பில் ஜவாரி, அவருடைய உடல் உறுப்புகளால் அதை அமல்படுத்த வேண்டும். இந்த மூன்றும் சேர்ந்து சேர்ந்துதான் ஈமான் என்பதாக அறிஞர் சொல்லி காட்டுகின்றார்.
அப்போ எதை நாம் கற்றுக்கொண்டோமோ, எதை நாம் நம்பினோமோ, எதை நம்ம உறுதியாக ஏற்றுக்கொண்டோமோ அதை என்ன செய்யும் சொன்னா நம்முடைய வாழ்க்கையிலும் கொண்டு வரும். நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவதுதான் ஈமான். நீ உலகத்துல பார்க்கிறோம் பல பேர்களை, நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோம், நான் அப்துல்லா, நான் அப்துல் ரஷீத் இப்படி பேர் வச்சு ஈமான் கொண்டிருக்கிறோம், ஆனா தொழ மாட்டோம். நான் ஈமான் கொண்டிருக்கோம், ஜக்காத்து கொடுக்க மாட்டோம். ஈமான் கொண்டிருக்கோம், நான் நோன்பு வைக்க மாட்டோம். ஈமான் கொண்டிருக்கோம், ஹஜ்ஜெல்லாம் செய்ய மாட்டோம். பார்க்கிறோமா இல்லையா? இது இல்லை ஈமான். ஈமான் என்பது இந்த மூன்றும் இருக்கும். எதை நாம் மனதில் ஆழமாக பதிய வைத்தோமோ, எதை நாவினால் வெளிப்படுத்தணுமோ, அது அமல்கள் என்ன செய்யுது, தன்னுடைய உறுப்புகளாலே அது வெளிப்படுத்துது, தன் வாழ்க்கையிலும் நடைமுறையில கொண்டு வருது. அதுதான் ஈமான் என்பதாக மார்க்க அறிஞர் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக என்ன சொல்லி காட்டுகின்றார், வஅமிலு ஸாலிஹாத், நல்ல அமல்களை செய்பவர்களை தவிர. அமலு சாலிஹ்னா என்ன, நல்ல அமல்னா என்ன? அதாவது அல்லாஹ் அல்லாஹ் திக்ர் செய்வது, தொழுவது அப்படி இல்லை. அது அமல் அமல் சாலின்னு அல்லாஹ் செய்து சொல்றான். அப்போ அது எந்த அமலை நாம் செய்கின்றோமோ அந்த அமல் அல்லாஹுக்காக வேண்டி இருக்க வேண்டும். ஒரு அமல் செய்தால் அது அல்லாஹுக்காக வேண்டி இருக்க வேண்டும். எவ்வளவு அமல் செய்கிறது என்பது பெருசு கிடையாது. அந்த செய்த அமல்களை நம் கடைசி வரை பாதுகாக்கணும். ஒரு தொழில் செய்கிறோம் என்று சொன்னால் அதனால் லாபத்தை அடையணும், அவர்தான் சிறந்த அறிவாளி. அப்ப அது மாதிரி ஒரு ஒரு அமலை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த அமல் அல்லாஹ் அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மன தூய்மையோடு இஹ்லாசோடு செய்வதுதான் அமலை சாலி. இந்த மாதிரி அமல் செய்யக்கூடியவர் தான் வெற்றி பெற்றவர்கள், இவர்கள் நஷ்டத்தில் இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனம் சொல்லி காட்டுகின்றான். அடுத்ததாக வதவாசவ் பில் ஹக், சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொண்டவர்களை தவிர என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம ஈமான் கொண்டிருக்கோம், நல்ல அமல்களை செய்கின்றோம். அது நம்ம ஈமான் கொண்டோம், நல்ல அமல் செய்து விட்டோம், முடிந்து விட்டது, ஏதோ நம்மளோட வாழ்க்கையில வேலை உண்டு அப்படி இருந்து விடக்கூடாது. அப்படி அல்லாஹ் சொல்லவில்லை. சத்தியத்தை நீ எதை ஈமானாக ஏற்றுக்கொண்டீர்களோ, எந்த நல்ல அமல்களை நீங்க புரிகின்றீர்களோ அதை அந்த சத்தியத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் மத்தியில அதை உபதேசமும் செய்து கொள்ள வேண்டும். இவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக வதவாசவ் பிஸ்ஸப்ர், பொதுவாகவே அல்லாஹ்வுடைய அந்த தீனை எடுத்துச் சொல்கின்ற பொழுது இந்த மூன்று விஷயம், ஈமானை எடுத்துச் சொல்கின்ற பொழுது, அமலை சாலி நீ செய்யக்கூடிய அந்த நல்ல அமல்களை பிற இடத்தில் எடுத்துச் சொல்லும் பொழுது, அல்லாஹ்வுடைய இந்த தாவத்துடைய அந்த ஹக்குடைய சத்தியத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது பொதுவாகவே மனிதர்களால் பிரச்சனை வரும். அது ஆரம்ப காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இன்று வரை நம் கண்கூட பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த தீனுக்கும் இந்த தீனுடைய விஷயங்களை எடுத்துச் சொல்கின்ற பொழுது இஸ்லாமியர்கள் பலவிதமான துன்பங்கள், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான தொந்தரவுக்கு ஆளாகவே பார்க்கிறோம். அப்போ இந்த பிரச்சனை வரும், கஷ்டம் வரும். அதை காரணி சோர்வடையாமல் மன தளர விடாமல் பொறுமையோடு இருக்க வேண்டும். பொறுமையோடு இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த பொறுமையை உபதேசம் செய்து கொண்டவர்களாக இந்த தீனுடைய பணி என்ன செய்து தொடர்ந்து செய்ய வேண்டும். இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்லி முடிக்கின்றான். அப்போ உலகத்துல வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் எங்க இருக்கிறாங்க? நஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. அதுல இந்த நான்கு மனிதர்களை தவிர இந்த நான்கு விஷயங்கள் யார்கிட்ட இருக்குதோ, ஒன்று அந்த ஈமான், உண்மையிலேயே இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வுக்காக ஈமான் கொண்டு எப்படி மார்க்கம் சொல்கின்றதோ கல்விலையும் நம்முடைய நாவை வெளிப்படுத்தி அமல்களால நம்ம அதை நடைமுறைப்படுத்தி ஈமான் கொண்டு அந்த ஈமானோடு அமலே சாலி, அல்லாஹ்வுக்காக எந்த அமல் செய்தாலும் அல்லாஹ் அதை திருப்தி கொள்ள வேண்டும், அல்லாஹ் அதை கொண்டு சந்தோஷமடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய இந்த அமலோடு, மூன்றாவது அந்த செய்த அந்த ஈமானையும் அந்த நல்ல அமல் சாலியையும் அந்த சத்தியத்தை ஒருவருக்குள் எடுத்துச் சொல்லக்கூடிய இந்த நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள். மூன்றாவது இதற்காக வரக்கூடிய பல சோதனைகளை பல கஷ்டங்களை சகித்து அந்த தீனை என்ன செய்தது எடுத்துச் சொல்லக்கூடிய இவர்களை தவிர உலகத்திலுள்ள எல்லா மனிதர்களும் நஷ்டத்தில் தான் இருக்கின்றார்கள். அந்த செய்தி விஷயத்தை அல்லாஹ் தஆலா அழகான முறையில் ஒரு சிறிய சூறாவில மூன்று வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த சூறாவுடைய கருத்துக்களை விளங்கி தொழுகையில் ஓதக்கூடிய நிலையில் அன்றாட வாழ்க்கையிலும் என்ன செய்த சூறாவுடைய கருத்துக்களை விளக்கங்களை பதிவு வைத்தவர்களாக வரக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த சூறா ஒருத்தர் ஓதி காட்டுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சொல்லுங்க, சரி சொல்லுங்க, இல்ல அர்த்தமே மாறி போடுங்க. ஓதக்கூடிய சூறாவில எவ்வளவு பிழைகள் இருக்கின்றது என்பதற்காக வேண்டி தான் ஓதி காட்டும். வல் அஸ்ர், வல் அஸ்ர் அப்படின்னு சொன்னா அம்சா வராது, வல் ஐ வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ், லஃபீ குஸ்ர் அப்படின்னு படிப்பாங்க. அது தமிழ்ல பார்த்து படிச்சுன்னா அந்த ஹாஸோட வராது. குஸ்ர்னா தான் நஷ்டம் அப்படின்னு அர்த்தம். நீ வேற அர்த்தம் வச்சா அர்த்தம் மாறி போயிடும். எப்ப அர்த்தம் மாறி போயிடுச்சோ அந்த தொழுகை கூடாது. இல்லல்லதீன ஆமனூ
إلا الذين آمنوا
வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி
وعملوا الصالحات
வதவாஸவ் பில் ஹக்கி.
وتواصوا بالحق
அந்த இடத்துல நிப்பாட்டக்கூடாது. வதவாஸவ் பில் ஹக் அப்படின்னு நிப்பாட்டக்கூடாது, ஜாயிஸ் இல்லை, சேர்த்தா படிக்கணும். வதவாஸவ் பில் ஹக்கி
وتواصوا بالحق
வதவாஸவ் பிஸ்ஸப்ர்.
وتواصوا بالصبر.
அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.